செயல் புயல் நானடி என்று காட்டியவர் modi. ஜிஎஸ்டியை ஒரேடியாக தளர்த்து பி வோக்கல் டு லோக்கல், அதாவது இந்திய பொருட்களை வாங்குங்கள் இந்த விழா காலங்களில், அந்நிய பொருட்களை புறக்கணிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஜிஎஸ்டியை விலை குறைத்து அப்போ இந்தியாவிலேயே ஒரு இயற்கையான ஒரு டிமாண்டை ஏற்படுத்தி கிரியேட் பண்ணி இன்றைக்கி இந்திய பொருட்களுக்கு ஒரு மவுசு வந்திருக்கு.
கிரியேட் பண்ணியாச்சு.
இந்திய பொருட்களை வாங்குறதுக்கு க்யூ கட்டி நிற்கிறாங்க. இதனால் இந்தியாவுக்கு வந்து அமெரிக்காவால் வரக்கூடிய வர்த்தக இழப்பை அதுக்கு நாலு மடங்கு இது ஈடு கட்டிடும். இதை அவர் எதிர்பார்க்கல. modi வந்து பயந்துருவார், அரண்டுருவார், ஜப்பான் சுருண்டடித்து படுத்துக்கிட்ட போல, யூரோப்பியன் யூனியன் அவருக்கு அடிபணிந்தது போல் எல்லோரும் அமெரிக்கா எது சொன்னாலும் அடிபணிவார்கள், கட்டளையே என் சாசனம். அவர் வந்து கிட்டத்தட்ட பாகுபலி சிவகாமி தேவி ரேஞ்சுக்கு அவர் போயிட்டார். அவர் அதற்கு அஞ்சுவதற்கு modi ஒன்றும் அமரேந்திர பாகுபலி அல்ல.